Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இது வந்துட்டு ஒரு 2 நாள் வீடியோ தான் வந்துட்டு சேர்த்து கொடுத்துருக்கேன். இது இன்றைக்கி காலையில் வந்துட்டு நான் வாசலில் போட்டிருந்த kolam தான். வீடியோ வந்துட்டு எடுக்கலை, ஏன்னா வீடியோ எடுத்தோன்னா நம்மளுக்கு சமையல் செய்கிறதுக்கெலாம் வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுது. அதனால தான் சரி அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக போட்டதுக்கப்புறம் வந்துட்டு நான் எடுத்திருந்தேன். இப்போ வந்துட்டு நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்துட்டு வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்துட்டு நான் சாமிக்கு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்றது தான் வீடியோவாக எடுத்திருந்தேன். இதை வந்துட்டு நான் ஷார்ட்ஸ்லேயுமே வந்துட்டு கொடுத்துருந்தேன்னா முருகரை பற்றி பாடுற அந்த பாடல் வச்சுட்டு நான் ஹெட்டிங் வந்துட்டு இந்த பாடல் கேட்டுகிட்டே வந்துட்டு முருகர் படத்தை வந்துட்டு பார்த்தோன்னா சூப்பர் வைப்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். உண்மையிலேயுமே வந்துட்டு அந்த பாட்டை கேட்டுட்டு அந்த முருகரோட ஃபேஸை நம்ம பார்க்குறப்ப நல்ல வந்துட்டு ஒரு ஃபீல் கிடச்சிச்சு எனக்குமே. இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த வீடியோலாம் நிறையா பார்த்துட்டு இருக்கப்ப வியூஸ் போகும், சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நிறையா இருப்பாங்க, லைக்ஸ் எல்லாம் வரும். சரி, எப்படிடா இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு எப்படி இந்த மாதிரி போகுது, அப்படி என்ன தான் அந்த வீடியோவில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமாகவே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். அப்படி போகிறப்ப வந்துட்டு ஒரு 5-6 சிஸ்டருக்கு மேலே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, முருகர் வந்துட்டு பார்க்குறப்ப வந்துட்டு கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும், அழுகவே ஆரம்பிச்சிருவோம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்களா. அப்போ வந்துட்டு எனக்குமே தோணும், என்னடா இது நம்ம இவ்வளோ வந்துட்டு மனசு கஷ்டமாலாம் நம்ம சாமியை வந்துட்டு அவ்வளோ ஆழ்ந்து கும்பிட ஆரம்பிக்கிறோம், நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு அந்த ஃபீலே வரமாட்டேங்குதே, எப்படி இவங்க எப்படி உண்மை தான் சொல்கிறாங்களா அப்படின்ற அளவுக்கு டவுட்டாலாம் ஆகிற அளவுக்குலாம் யோசிப்பேன் வேறு. இல்லை ஒரு வேளை வந்துட்டு வீடியோவுக்காக அப்படி சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினப்பேன் நான். அப்புறம் வந்துட்டு ஃபைனலாக இந்த பாட்டு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஷார்ட்ஸ் எடிட் பண்ணிவிட்டு கேட்குறப்ப தான் எனக்கே வந்துட்டு தோணுச்சு. ஆனால் அவங்க வந்துட்டு சும்மா வந்துட்டு முருகரை பார்த்தாலே அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்துட்டு சும்மாலாம் பார்க்குறப்பெல்லாம் அந்த மாதிரி அழுகெல்லாம் வந்தது மாதிரி ஞாபகம் இல்லை. இந்த பாட்டோடு வந்துட்டு அந்த முருகரோட முகத்தை வந்துட்டு பார்க்குறப்ப அது வந்துட்டு உண்மையிலேயே மனசுக்கு வந்துட்டு ஒரு ஃபீலிங்காக, முருகர் தான் நம்மளுக்கு எல்லாமே அப்படின்றது மாதிரி வந்துட்டு ஒரு எண்ணம் வந்துட்டு தோணுச்சு. அப்போ தான் நினச்சேன், சரி ஒரு வேளை நம்மளுக்கு இந்த மாதிரி பாட்டோடு சேர்த்து கேட்குறப்ப நம்மளுக்கு இந்த ஃபீலிங் வர்றது வந்துட்டு அவங்களுக்கு சும்மாவே வந்துட்டு அந்த மாதிரிலாம் தோணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன். சரி, சப்போஸ் நம்ம யாரையும் வந்துட்டு கேலி பண்ணலை, கிண்டல் பண்ணலை, இருந்தாலுமே வந்துட்டு ஏதாவது அந்த மாதிரி சும்மா வீடியோவுக்காக சொல்கிறாங்களோ அப்படின்னு நினச்சதுக்காக கடவுளே வந்துட்டு மன்னிச்சிக்கோ, அதை நினச்சதுமே தப்பு தான் அப்படின்றது மாதிரி நினச்சிக்கிட்டேன் நானாகவே மனசுக்குள்ளே. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு எனக்குமே தோணுச்சு, உண்மையிலேயே வந்துட்டு அந்த முருகர் ஃபேஸ் பார்க்குறப்ப நான் வச்சுருந்த அந்த பாட்டு வந்துட்டு நல்லா இருந்துச்சு. நிறையா வந்துட்டு ரீல்ஸில் இப்போ வந்து trending காகவே போய்கிட்டு இருக்கா. அதனால தான் எனக்கும் அந்த பாட்டு கேட்ட உடனே செம்ம ஆர்வமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்துட்டு முருகர் ஃபோட்டோவாக வச்சுட்டு இந்த மாதிரி இந்த பாட்டு வந்து நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். நல்லா இருந்துச்சு அந்த வாய்ஸ் வந்து அவங்க அந்த பாடுறது எல்லாமே வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு நானுமே வந்துட்டு கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவுமே வந்துட்டு நான் 50 பேருக்கு மேலே என்னமோ வந்துட்டு லைக் பண்ணியிருந்தாங்க.
சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேயுமே. அதுக்கப்புறம் வந்துட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு பூரி செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு செஞ்சுருந்தேன். அதை வந்துட்டு பார்த்தோம். அப்புறம் வந்துட்டு இது இன்றைக்கி காலையில் வந்துட்டு நான் எடுத்திருந்த வீடியோ தான். காலையில் வந்துட்டு பூஜை ரூமில் வந்துட்டு குட்டியாக வந்துட்டு kolam போட்டுட்டு நம்ம விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம 500 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கே வந்துட்டு ஒரு வருஷம் ஆகுதே. ஒரு வருஷம் பக்கம் எனக்கே ஆக போகுது. ஆனால் இன்னும் 500 சப்ஸ்கிரைபர் கூட வரவே இல்லை. அதனால தான் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த வீடியோலாம் நிறையா பார்த்துட்ருக்கப்ப நிறையா வந்துட்டு வியூஸ், லைக்கு, சப்ஸ்கிரைபர் நிறையா இருக்கவங்களுக்குலாம் வந்துட்டு அந்த மாதிரி என்னைய மாதிரியே வந்துட்டு இந்த வீட்டு வேலைகள் செஞ்சுட்டுலாம் வந்துட்டு நிறையா சிஸ்டர் வந்து வீடியோ போடுவாங்களா, அதை வந்துட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அப்படி பார்க்குறப்ப தான் வந்துட்டு சரி இவங்களுக்கு எப்படி வந்துட்டு இவ்வளோ இது வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியமாகவே தான் பார்ப்பேன். அதனால தான் வந்துட்டு அப்படி பார்க்குறப்ப நிறையா வீடியோவில் இந்த மாதிரி சிஸ்டர் சொன்னப்போ வந்துட்டு நான் கேட்டிருந்தேன் முருகரை பற்றி. அதான் சரி உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். நம்ம சேனல்லையுமே வந்துட்டு நான் கொடுத்துருந்த அந்த வீடியோ வந்துட்டு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கும் எப்படி வந்து மனசுக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு இன்னுமே வந்துட்டு அடிக்கடி அந்த சாங் வச்சு அந்த பாடு கேட்குறப்ப ரொம்ப மனசுக்கு வந்துட்டு அமைதியாகவும் இருக்கும். அதே போல் நமக்கு வந்துட்டு முருகர் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருக்கும். எல்லா விஷயத்துலேயுமே வந்துட்டு நம்மளுக்கு துணையாக நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கே வந்துட்டு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வந்து தோணுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி சங்கு kolam தான் உள்ளே வந்து போட்டிருந்தேன். குட்டியாக வந்துட்டு சங்கு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அவுட்டில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி கோலங்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி டிசைன் போட்டுட்டு சூப்பராக வந்துட்டு கடைசி டெக்கரேஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து விளக்கேற்றுறத பார்க்கலாம். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம எப்பயும் போல் நம்ம வீட்டில் பூத்திருந்த பூக்கள் மட்டுமே வந்துட்டு பறிச்சுக்கிட்டேன். ஒரே ஒரு குட்டியாக வந்துட்டு மல்லிகைப்பூ ஒன்று பூத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் முல்லைப்பூ வந்துட்டு நிறையா மேலே இருக்குது, ஹைட்டில் வந்துட்டு எட்டாது. கொஞ்சம் அந்த பக்கெட்லேயே வச்சுருக்கிறதுனால வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு பூ வந்து வராது. மிஞ்சி போனால் ஒரு 10 பூ 15 அந்த மாதிரி தான் வந்துட்டு குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கும். அப்புறம் வந்துட்டு மேலே ஹைட்டில் படர்ந்துருக்கிறதுனால நம்ம பூ இருந்தாலுமே வந்துட்டு ஏறி பறிக்க முடியாதா, அதனால் சரி கீழே படர்ந்து வந்துருக்கிறதுல இருக்க பூக்கள் மட்டும் வந்துட்டு நான் பறிச்சுக்குவேன். அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு ஒன்றே ஒன்று தான் கைக்கு எட்டுற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல, விளக்குக்கு மட்டும் சாமிக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மல்லிகைப்பூவும் முல்லைப்பூ அது ரெண்டு மட்டும் வந்துட்டு பறிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் விளக்கு 5 விளக்கு வந்து ஏற்றிட்டு கடவுள்கிட்ட வந்துட்டு வேண்டிக்கலாம். எல்லோரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மனதார வந்துட்டு நம்ம வேண்டிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சோண்டு பூவாகவே இருந்தாலும் நம்ம வீட்டில் இருந்துட்டு பூத்திருக்க செடியிலேருந்து பறித்து சாமிக்குன்னு வைக்கிறப்ப வந்துட்டு ரொம்பவே மனசு வந்து திருப்தியாகவே இருக்கும். அது வந்துட்டு உண்மை தானே, சொல்லி ஆகணும்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு சூப்பராக kolam போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நான் பேசுகிற விஷயங்கள் சொல்கிறது ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.